அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹ். அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, பெரியவர்களே, தாய்மார்களே, ரமதானுடைய மாதத்தை அடைந்திருக்கக்கூடிய நாம் எங்களுடைய இந்த ரமதானுடைய நோன்பை சிறப்பான முறையிலே, அல்லாஹுவுக்கு விருப்பமான முறையிலே நாம் அவற்றை கழித்து கொள்ள வேண்டும். ரமதான் என்பது அது எங்களுக்கு மன்னிப்பை அள்ளித்தரக்கூடிய மாதம். எங்களுடைய சுன்னத்தான விடயங்களுக்கு ஃபர்தான கூலியை, ஃபர்துடைய கூலியை அள்ளித்தரக்கூடிய மாதம். ஒரு ஃபர்துக்கு பல ஃபர்துகளுடைய நன்மையை அள்ளித்தரக்கூடிய மாதம். ஒரு நோன்பாளிக்கு நோன்பு திறக்க வைக்கக்கூடிய சந்தர்ப்பத்திலே பாவ மன்னிப்பு மாத்திரமல்லாமல் நரகத்திலிருந்து விடுதலையையும் நோன்பாளிக்கு கிடைக்கக்கூடிய அந்த கூலியை போன்றே ஒரு கூலியையும் அல்லாஹு தாலா எங்களுக்கு தரக்கூடிய மாதம்தான் இந்த மாதம். இப்படியான பல நன்மைகளை உள்ளடக்கி இருக்கக்கூடிய இந்த மாதத்திலே வெறுமனே ஒரு சிலர் என்ன செய்கின்றார்கள் என்றால், நோன்புதானே இந்த மாதத்திலே நோட்க வேண்டும் என்று நோன்பை மாத்திரம் நோற்றுவிட்டு இதர ஏனைய அமல்களை அவர்கள் நிறைவேற்றாது விட்டுவிடுகின்றார்கள். குறிப்பாக சிலர் நோன்பு நோற்றுவிட்டு பகல் பொழுது முழுமையாகவே தங்களை தூக்கத்திலே அவர்கள் கழித்து விடுகின்றார்கள். தூக்கத்திலே அவர்கள் கழித்து விடுகின்றார்கள். நோன்பு என்பது அது ஒரு கடமை மாத்திரம்தான். நோன்பு என்பது அது ஒரு கடமை, அது ரமலானிலே கட்டாயமாக பிடிக்க வேண்டிய ஒன்று. ஆனால் எங்களுக்கு தெரியும், நாம் அன்றாடம் நிறைவேற்றக்கூடிய அந்த ஃபர்லான தொழுகை இருக்கின்றதே, அந்த தொழுகையை நாம் நோன்பு நோற்றிருக்கின்றோமே என்று அதற்கு எங்களுக்கு விடுமுறை லீவு கொடுக்க முடியாது. அந்த ஐந்து நேர தொழுகையையும் நாம் சரியான முறையிலே நிறைவேற்றக்கூடியவர்களாக மாற வேண்டும். அதைத்தான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்ட ஹதீஸை சல்மான் ஃபாரிசி ரதியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள். பைஹகி இமாம் அதனை பதிவு செய்திருக்கின்றார்கள். அதாவது, ஒருவர் ஃபர்லான ஒரு காரியத்தை நிறைவேற்றுவாராக இருந்தால் பல ஃபர்துகளுடைய கூலியை அல்லாஹு தாலா கொடுக்கின்றார். தற்போது இந்த மாதத்திலே, ரமதானுடைய மாதத்திலே ஒருவர் ஃபர்லான தொழுகையை தொழுகின்றார் என்றால் அவருக்கு அல்லாஹு தாலா பல ஃபர்துகளுடைய கூலியை கொடுக்கின்றார். அதற்கு மாற்றமாக தன்னுடைய நேரங்களையும் காலங்களையும் வீணாக்கி அந்த எந்த நிலையிலும் விடுவதற்கு அனுமதி இல்லாத அந்த தொழுகையை நோன்பு நோட்டிருக்கின்றேனே என்ற அந்த கஷ்டத்துக்காக, சிரமத்துக்காக எங்களுக்கு ஒருபோதும் விடுவதற்கு அனுமதி கிடையாது.
எங்களுடைய சஹாபாக்கள், நபித்தோழர்கள், உமர் இப்னுல் ஹத்தாப் ரதியல்லாஹு அவர்கள், அவர்களுடைய கடைசி சந்தர்ப்பம் சக்கராத்துடைய நிலையிலே அவர்கள் இருக்கின்றார்கள். மயக்கமுற்ற நிலை அவர்களுக்கு ஏற்படுகின்றது. எப்போது மயக்கம் தெளிந்து விடுகின்றார்களோ அந்த நேரத்திலே அஸ்ஸலா அஸ்ஸலா அஸ்ஸலா, தொழுகை, என்னை தொழுகைக்காக அழைத்துச் செல்லுங்கள் என்று அவர்கள் சொல்கின்றார்கள் என்றால் அந்த சக்ராத்துடைய நேரத்திலும் அவர்கள் தொழுகையை விடவில்லை. அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கடைசி சந்தர்ப்பம், நோயுற்றிருக்கின்றார்கள், படுக்கையிலே இருக்கின்றார்கள். என்ன செய்கின்றார்கள்? அலி ரதியல்லான் அவர்கள் மெக்கதாத் ரதியல்லான் அவர்களை அவர்களுடைய உதவியோடு இரண்டு பேருடைய தோள் புஜங்களிலே தொங்கியவர்களாக நபி அவர்கள் என்ன செய்கின்றார்கள்? தொழுகைக்காக வருகின்றார்கள். எனவே அன்புக்குரிய இஸ்லாமிய சகோதரிகளே, பெரியவர்களே, நாம் ஒவ்வொருவரும் ரமதானில் மாத்திரம் கிடையாது, ஏனைய மாதங்களிலும் அந்த தொழுகைக்கான முக்கியத்துவத்தை நாம் கொடுக்க வேண்டும். யாரெல்லாம் அசானுடைய நேரத்திலே Masjid இலே சஃபில் இருந்து அந்த தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கின்றார்களோ, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், தொழுகைக்காக எதிர்பார்த்திருக்கும் காலமெல்லாம் அவர்கள் தொழுகையிலே இருந்து கொண்டிருக்கின்றார்கள், தொழுகைக்கான கூலி அவர்களுக்கு கிடைக்கின்றது என்பதை அன்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். அதே போன்றுதான் இந்த இபாதத்தை பொறுத்தவரையிலே ஏனைய கடமைகளை அல்லாஹு தாலா ஜிப்ரைல் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களை இந்த உலகத்துக்கு அனுப்பித்தான் கடமையாக்கினான். ஆனால் தொழுகை வித்தியாசமானது. தொழுகை அல்லாஹு தாலா தன்னிடத்திலே நபி அவர்களை அழைத்து தனக்கு பக்கத்திலே இருந்து அந்த தொழுகையை கொடுத்து அனுப்புகின்றான். எனவே இந்த தொழுகை என்பது மிக முக்கியமானது. தொழுகை இல்லாதவர்களுக்கு இஸ்லாத்திலே பங்கு கிடையாது என்று கூட ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். எனவே நாம் ஒவ்வொருவரும் இந்த நோன்பை நோற்றிருக்கக்கூடிய நிலையில் கூட அந்த தொழுகையை விடாது முன்பின் சுண்ணாக்களையும், லுஹாவுடைய தொழுகையாக இருக்கலாம், வித்ருடைய தொழுகையாக இருக்கலாம், தஹஜ்ஜுடைய தொழுகையாக இருக்கலாம், அவ்வாபீனாக இருக்கலாம், இவற்றிலே நாம் கண்ணும் கருத்துமாக அந்தந்த நேரத்துக்கு அவற்றை நிறைவேற்றுவதற்கு நாம் ஒவ்வொருவரும் முயற்சிக்க வேண்டும். எனவே அல்லாஹு தாலா இந்த ஃபரலான நோன்பை நோற்றிருக்கக்கூடிய நேரத்திலே அவனால் கடமையாக்கப்பட்ட அந்த ஃபரலான தொழுகையிலும் சுன்னத்தான நஃபுலான உஃபரியான அந்த தொழுகைகளிலும் நல்ல முறையிலே நிறைவேற்றுவதற்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.